மகரிஷி வால்மீகி ஜெயந்தியை முன்னிட்டு நாட்டு மக்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோர் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், ஆதிகவி வால்மீகி இயற்றிய ராமாயணம் மனித சமூகத்திற்கு பகவான் ஸ்ரீராமரின் எழுச்சியூட்டும் கதையையும் லட்சிய வாழ்க்கையை விழுமியங்களின் மரபையும் வழங்கியுள்ளது என்று கூறியுள்ளார். இந்திய கலாச்சாரத்தின் அடித்தள தூண்களில் மகரிஷி வால்மீகியும் ஒருவர் என்று குறிப்பிட்டுள்ள குடியரசுத் தலைவர், மக்கள் அவரது கொள்கைகளை பின்பற்றுவார்கள் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், மகரிஷி வால்மீகி ஜெயந்தியை முன்னிட்டு நாட்டு மக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக கூறியுள்ளார். அவரது நல்லொழுக்கமும் லட்சியவாதமும் நிறைந்த சிந்தனைகள் பண்டைய காலங்களில் இருந்தே நமது சமூகத்திலும் குடும்பங்களிலும் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தி உள்ளன என்று அவர் கூறியுள்ளார். சமூக நல்லிணக்கத்தை அடிப்படையாக கொண்ட வால்மீகியின் சித்தாந்த ஒளி எப்பொழுதும் நம் நாட்டு மக்களை ஒளிரச் செய்யும் என்று பிரதமர் தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், ராமாயணத்தின் ஸ்ரீராமரின் வாழ்க்கை தத்துவத்தை சித்தரித்த மகரிஷி வால்மீகி மனிதநேயம், மரியாதை, நேர்மை ஆகிய நற்குணங்களை அனைத்து மக்களிடமும் கொண்டு சென்றார் என கூறியுள்ளார். ராமாயணம் மனித சமுதாயத்திற்கு வழிகாட்டும் நெறிமுறைகளை வழங்கியுள்ளதோடு அது என்றென்றும் நிலைத்திருக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, மகரிஷி வால்மீகி தனது வாழ்க்கை தத்துவத்தின் மூலம் உண்மை, நீதி, அன்பு, நேர்மை ஆகியவற்றின் பாதையில் செல்ல மனித குலத்திற்கு ஊக்கமளித்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.